வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களை அன்போடு நமது சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா MBT Street, Nagarthpet Cross, near Jain Temple, Bangalore. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கடையோடைய பேர் வந்து பிரைடல் செலெக்ஷன். அதாவது மிகப்பெரிய all type of antique jewellery, அதுக்கப்புறம் ஃபேன்சி பேங்கிள்ஸ்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயின் கோயில் பக்கம் இந்த கடைக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயிலும் இருக்கும். மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு, கிராண்டாக இருக்கக்கூடிய காஸ்மெட்டிக் ஐட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் பர்ஸு, அதுக்கப்புறம் ஆல் ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா பேங்கிள்ஸ் வளையல் வந்து இந்த மாதிரி வளையலை வாழ்க்கையில் பார்க்காதவங்க நிச்சயமாக பாருங்க. அவ்வளோ சூப்பராக வளையல்லாம் கிராண்டாக இருக்கும். உண்மையாகவே நம்ம சேனலை பார்க்கறது மூலியமா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோ தொடர்ச்சியாக வரும். இங்கே பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கிராண்டான வளையல் தான். காஸ்ட்லியானதாக இருந்தாலும் கிராண்டானது, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். 100 ருபீஸ்லேருந்து தொடங்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க விலை. உண்மையாகவே முழு வீடியோவும் பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்காக இந்த வீடியோ வாங்க.
இங்கே பாருங்க. வணக்கம் மக்களே. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மிகப்பெரிய பிரைடல் அண்ட் ஜுவல்லர்ஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு ஆன்டி கோல்டு லாங் ஆரம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000. இதோட பார்த்தீங்கன்னா ஜிமிக்கிலாம் வருது பாருங்க. ஜிமிக்கி கூட வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்லஸும் வருது. நெக்லஸும் வரும் கழுத்துக்கு. இதோட சேர்த்து ஒரு செட்டே வந்து 5000 ரூபாய் தான். பிரதர், இது 5000 ரூபாய் தானே ஒரு செட்டு? இது ஒரு செட்டு 5000 ரூபாய் தானே? 5000. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இதை கவர் பண்ணுங்க. அடுத்தது நானே பேசிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்லஸ்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா 5000 சார்? 4000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது ஆன்டி கோல்டு தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கோல்டு மாதிரி இருக்குது. செம்ம கலர்ஸு பாருங்க. வெவ்வேறு மாடல்ஸு, ஸ்டோன் வச்சது இருக்குது. எல்லாமே பயங்கரமாக இருக்குது. இது வந்து கலர்ஸ்லாம் போகாது அப்படி தானே சார்? கலர்ஸ்லாம் போகாது, ஃபுல் கேரண்டி. 4000லேருந்து ஸ்டார்டிங்கு. பாருங்க மக்களே, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு நம்பர் தரோம், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்ன சார்? இதுவும் அதே தான், ஃபுல் பிரைடலில் ஆன்டி கோல்டு தான். இது வந்து லாங் ஆரம் தொங்கல், அதேமாதிரி நெக்லஸும் இருக்குது, ஜிமிக்கியும் இருக்குது. இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
5000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. அமெரிக்கன் டைமண்டில் neck ஏடி மாடலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
AD
எல்லாமே நெக்லஸ் தான். ஒவ்வொன்றும் டைமண்டில் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு மாடலும் இருக்குது. அதே மாதிரி டிசைன்ஸும் வேறு மாதிரி இருக்குது. சின்னதுலேருந்து பெரியசு வரைக்கும் நெக்லஸ் மாதிரி இருக்குது. இந்த கழுத்துக்கு போடுறது இருக்குது. சோட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். அது கூட ஜிமிக்கியும் இருக்குது. அங்கே பாருங்கள், fingering சூப்பராக இருக்குது பாருங்கள்.
finger
எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், 1000 ரூபாய், 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா அமெரிக்க டைமண்டில் கோல்டி குந்தல். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
2000, 3000.
2000, 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஃபிங்கரிங்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு செயினுமே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி கழுத்துக்கு போடுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்லஸ் மாதிரி ஒவ்வொரு கலருமே வந்து ஸ்டோன் வச்சது எல்லாமே வந்து கேரண்டியான ஐட்டம். பாருங்கள், ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வேறு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல்வேறு வகையான டிசைன்ஸ்லாம் இருக்குது. உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வேணும்னா அதோடைய சாம்பிள்ஸ் காட்டுறேன். எவ்வளோ ஸ்டோன் வச்சு அமெரிக்கன் டைமண்டு, ஆன்டி கோல்டு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ப்ரைடல்லேயும் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சார் இதெல்லாம் எவ்வளோ சார்?
1000, 1200, 1000.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குது ப்ரைடலில். வளையல் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1000 ரூபாய், 1500. அதுக்கப்புறம் இந்த வளையல்லாம் எவ்வளோ sir?
The American diamond, 700, 800, 900.
இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டைமண்டில் வர வளையல் பார்த்தீங்கன்னா 700, 800 இந்த ப்ரைஸில் இருக்குது. உண்மையாகவே சும்மா சொல்லக்கூடாதுங்க. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஈவெண்ட்டுக்கு நம்ம போட்டு போனோம்னா இந்த மாதிரி வளையல் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சாருக்கு வந்து phone number நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.
Online
மக்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் அக்சசரிஸ், தலைக்கு வைக்கிற பொருட்களை நம்ம அதாவது என்ன சொல்கிறது, ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சுட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பீஸ் வந்து 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாகவே கிராண்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் கரெக்டாக காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. உண்மையாகவே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்குது. இது எல்லாமே கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஷாப் தான். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் ஹைஜீனிக்காக கொஞ்சம் லுக்காக நம்ம தெரியணும்னா, ஸ்டைலாக தெரியணும்னா இந்த மாதிரி கிளிப்பு நம்ம வாங்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் இந்த பீஸ் ஒன்று ஒன்று?
rate
100லேருந்து தான் ஸ்டார்ட்டுன்ட்டு சொல்கிறாங்க சாரு. 100, 150 இப்படி தான் இதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் எல்லாமே பாருங்கள், அவ்வளோ லுக்காக இருக்குது. உண்மையாகவே ஒரு சூப்பரான கடை. ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது. ஆன்லைனில் டெலிவரி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சாருங்களுக்கு ஒரு 100 பீஸு 50 பீஸு இப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்கள் கேட்டு நீங்கள் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த லிப்ஸ்டிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி ஐட்டம்ஸ் தான். 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேக்கப்புக்கு அவ்வளோ எசென்சியல்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வாய்ப்பு உள்ளவங்க பயன்படுத்திக்கிட்டு இதை வாங்குங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் சும்மா லுக்கு பயங்கரமாக இருக்குது. எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான். இங்க பாருங்க, 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா, 150 ரூபாயிலேருந்து லிப்டிக்ஸு ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே வந்து கம்பெனி ஐட்டம். சும்மா சாதாரணமாக இருக்காது. நல்லா வந்து சூப்பராகவும் இருக்கும். நமக்கே வந்து ஒரு நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். பாருங்க மக்களே, வாங்க. இது பார்த்தீங்கன்னா பேங்கிள் பாக்ஸ், வளையல் வைக்கிற பாக்ஸு. பாருங்க, செம்ம லுக்கு, கிளாத்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 300 அப்படின்ட்டு ஒரு பீஸு வருது ஹோல்சேல் ரேட்டில். இப்படி உங்களுக்கு தேவையான பீஸ்லாம் ஏகப்பட்ட பீஸு.
Colour sizes 6, 1 line, 2 line, 3 line, 4 line.
ஓ, size பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸஸ் இருக்கும். இங்கே பாருங்க, இதுவும் பேங்கிள் பாக்ஸ் தான்.
Colour
கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இருக்குது. வளையல் வைக்கிற கலர் பாக்ஸு. சார் இது எவ்வளோ சார்?
300, 250.
300, 250 இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் வேணுமோ அத்தனை பாக்ஸை நீங்கள் ஆர்டர் போடலாம். அதே மாதிரி நார்மலான வளையலும் இருக்குது. நம்ம அடுத்தது வளையல தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, இதை பாருங்க. மெட்டலில் இருக்கக்கூடிய ஒரு வளையல் தான் இது. நீங்கள் ஆல்ரெடி இது பண்ணியிருப்பீங்க. இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து 200 ரூபாய். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இந்த ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். மொத்தம் எத்தனை பீஸ் இருக்குதுன்னா மொத்தம் 4 பீஸ் இருக்கும். 200 ரூபாய்.
4 ಡಜನ್ ಇದೆ.
அது பாருங்க, வெவ்வேறு கலர்ஸ் இருக்குது. எத்தனை டஜன் சார்?
14 ಕಲರ್ಸ್ ಇದೆ ಇದರಲ್ಲಿ.
40 கலர் இருக்குது.
ಎಲ್ಲ ಕಲರ್.
பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. இதுவும் அதோட மெட்டல் அதோட சேர்ந்த வளையல் தான். பாருங்க, இது மண் வளையல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க ஊரில். பாருங்க மக்களே, பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆன்லைன் சர்வீஸ் இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்டி பேங்கிள்ஸு கோல்டன் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 800ல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பயங்கர லுக்காக இருக்குது, கிராண்டாக இருக்குது. ஸ்டோன் எல்லாமே ஸ்டோன் வச்சது தான். பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸு, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு.
ಓಪನ್ ಟೈಪ್ ಬರ್ತದೆ ಇಷ್ಟು.
ஓ, ஓப்பன் டைப்பும் இருக்குது. இங்கே பாருங்கள், தேவைப்பட்டால் நம்ம கழட்டிக்கலாம். இது கழட்டிக்கலாம். இது எல்லாமே 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு, திருவிழாக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம எதனாச்சும் ஒரு நாளைக்கு தான் பண்ண முடியும். இது என்ன சார்?
ಅದೇ ಮದುವೆ ಹುಡುಗಿಗೆಲ್ಲ ಬ್ಯಾಂಗಲ್ಸ್.
ஓ, கல்யாணம் திருமணத்துக்கு போடுற, அதாவது மணப்பெண்ணுக்கு போடுற வளையல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது சார்.
ಹಾಂ, ಫುಲ್ ಸೆಟ್ ಬೇಕು ಅಂದ್ರೆ ಸೆಟ್
இது எவ்வளோ சார்? இது
ಅದೇ 1500, 1600 starting.
1500 ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே மேரேஜ் ஃபங்க்ஷனு, ஈவெண்ட்டு, என்னைக்காச்சும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுறதுல அந்த மாதிரி கிராண்டாக இருக்கக்கூடிய வளையல் தான். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆன்லைனில் கொரியர் கேட்டிங்கன்னா அவங்க போட்டு விடுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்குது. ஸ்டோனு வச்சது இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெவ்வேறு டிசைனு. இந்த மாதிரி நீங்கள் வளையல் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்தது என்ன பார்க்க போகிறீங்கன்னா ரிங்கு, ஆன்டி கோல்டில் வந்து ரிங்கு தான் பார்க்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே வந்து வேறு வேறு சைஸில் இருக்குது. அதேமாதிரி இது வந்து ஏடியில் இருக்குது ரிங்கு. எல்லாமே 100 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே அவ்வளோ சூப்பராக கேரண்டி ஐட்டம். அங்கே பாருங்கள், ரெக்டாங்கிள் ஸ்டோன் வச்சதெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த ப்ளூ கலரில். அதேமாதிரி இந்த ஸ்டோனு எல்லா ரிங்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நம்மளுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸில் எடுத்துக்கலாம். ரிங்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, 100 ருபீஸ் தான். நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்ட்டு தர்ற மாதிரி இருந்தால் கூட இந்த ரிங்கை நீங்கள் இந்த மாதிரி ரிங்கெல்லாம் நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் டெலிவரி பண்ணிக்கலாம். உண்மையாகவே பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கிராண்டாக பிஸ்னஸ் பண்ணிட்டு நம்ம வைக்கிறவங்க இந்த கடையை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சார். இதெல்லாம் என்ன type sir?
American lady.
American diamond AD. இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
1000 rupees starting.
1000 ருபீஸ்லேருந்து start ஆகுது பாருங்கள். எல்லாமே ஸ்டோன் வச்சது, ஏடி அமெரிக்கன் டைமண்டில் உள்ளது. எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள், கிராண்டாக.
500, 600.
இது வந்து 500 600ல் இருக்குது. இது என்ன மாடல் சார்?
ಅದೇ ಏಡಿ
ஏடியில் தான் அமெரிக்கன் டைமண்டில் இது 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் லுக்கு. இங்கே பாருங்கள், பாக்ஸ் ஃபுல்லாக இதே தான். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வெரைட்டிஸ் டிசைன்ஸு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து ஆன்லைனில் சர்வீஸு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் அவைலபிள். இது ஃபுல்லாமே 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் பேங்கிள்ஸு. இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
200.
ஓ, 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். வெல்வெட் பேங்கிள்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே ஸ்டோன் வச்சு, பூ வச்சு, டிசைன் வச்சு.
30 ಕಲರ್ಸ್ ಇದೆ.
30 கலர் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. 30 கலர்ஸ் இருக்குது வெல்வெட்டில், வெல்வெட் துணியில் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 200 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். பாருங்கள், நமக்கு தேவையானதை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது எவ்வளோ சார்? இந்த இது 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
250, 300, 200.
250, 300 எல்லாமே வந்து தொங்கல் வச்சது, ஜிமிக்கி வச்சது அவ்வளோ சூப்பராக இருக்குது. கைக்கு போட்டால் அழகாக இருக்கும். இது எவ்வளோ சார்?
ಅದು 800, 900.
800லேருந்து இருக்குது. இது என்ன கலெக்ஷன் சார் இந்த வலையில்?
ಅದು ಬ್ರಾಸ್ ಬ್ಯಾಂಗಲ್ಸ್ ಇದೆ.
சூப்பராக இருக்குது பாருங்க, பிராஸ்லெட் மாதிரி. அடுத்தது இதுவும் அதே தான் பாருங்கள். இது எவ்வளோ சார்? இதுவும் அதே தானா சார்?
ಅದು 500, 600.
500 600லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது சார்? ஓ, சேம் 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், ஸ்டோன் வச்சது, டிசைனு, பூ வச்சது, ஒவ்வொன்றும் ஏடி ஸ்டோனு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வச்சுருக்குது. சூப்பராக இருக்குது. இது அடுத்தது எல்லாமே வந்து ப்ளூ கலரில் டிஃப்ரெண்ட். எத்தனை கலர்ஸ் சார் இருக்குது?
ಎಲ್ಲ ಕಲರ್ಸ್ ಇದೆ.
ஓகே ஓகே, 30 கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், தொங்கல் ஜிமிக்கி வச்சது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம அடுத்து இதுக்கு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸிங் பேங்கிள்ஸு, வளையல்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், எல்லாமே வந்து கிராண்ட் ஐட்டமாக இருக்குது. எல்லாமே ஸ்டோன் வச்சது தான் இருக்குது. வெவ்வேறு டிசைன்ஸில் ஏடியில் இருக்குது, டைமண்டில் இருக்குது, ரெக்டாஞ்சலில் இருக்குது. அதேமாரி நமக்கு தேவையான பூ என்னென்ன டிசைனோ அத்தனை டிசைன்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், பிஸ்னஸ் பண்ண போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஷாப்புக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே கம்மி ப்ரைஸ் தான். ஏன்னா ஒன்று ஒன்றும் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, குவான்டிட்டியாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து ரீட்டைல்லாம் ரொம்ப ஹெவி ரேட்டாக இருக்கும். இது ஹோல்சேலில் 100 ரூபாய்க்கு தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடைக்கு எப்பயுமே கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ கிராண்டாக இருக்கும், ரிச்சாக இருக்கும், ஹையாகவும் இருக்கும். குவாலிட்டிஸ் மெஸ்ஸிங் பேங்கிள்ஸ் வந்து ஏன்னா 100 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏடியில் டைமண்ட் வச்சது எல்லாமே பக்காவாக இருக்குது. எல்லாமே வந்து கடை ஃபுல்லாக இதுதான் மெஸ்ஸிங் பேங்கிள்ஸ் தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே பாருங்கள், ரேட்டு வந்து கம்மி ப்ரைஸ் தான். எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம், ஸ்டோன் வச்சது, பிளாஸ்டிக்கில் கூட இருக்குது. எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு. உண்மையாகவே நான் பார்த்ததுலேயே இந்த கடை வந்து ரொம்ப கிராண்டான லுக் உள்ள பேங்கிள்ஸ் உள்ள கடை. ஏன்னா எவ்வளோ ஸ்டாக் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள் மக்களே, உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா இது பெஸ்ட்டு ஷாப்பு. நானே இதுதான் ஃபஸ்ட்டு தடவை வரேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
என்ன மக்களே, முழுசா வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். உண்மையாகவே இந்த பிரைடல் செலெக்ஷன் ஷாப்பு வந்து மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு. அதாவது ரிச் லுக்கில் இருக்கக்கூடிய வளையல்லாம் இருக்குது பாருங்க. இந்த போட்டோஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை ரகமும் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும். வீடியோ பார்த்தவங்களுக்கு அதோடைய பிரைஸ் தெரிஞ்சிருக்கும். இந்த கடை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நிச்சயமா பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியா இது போல வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கமா இருக்கும். பாருங்க, எல்லா ஜுவல்லர்ஸும் பாருங்க, ஆன்டிக் கோல்டுல இருக்குது. செம்ம சூப்பரா இருக்குது. உண்மையாக அவ்வளோ அற்புதமா இருக்குது பாருங்க. நல்ல ரிச் லுக்கில் இருக்குது. தொடர்ச்சியா இது போல வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல நம்ம போட போறோம். நீங்க ஸ்க்ரீன்ல தந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதுக்கான ப்ரைஸ் என்னன்ட்டு பார்த்து நீங்க காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். Thank you மக்களே, இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.